அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் ஈசனுடைய திருக்கயிலை மலையை காத்து நிற்கக்கூடியவரும், எம்பெருமான் ஈசனுடைய அன்பிற்கு பாத்திரமானவரும், எம்பெருமான் ஈசனை தலைவனாகவும் தந்தையாகவும் கொண்டு யாவருக்கும் மூத்தவராகவும் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் பாடியருளிய ஞானப்பாடல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்ற சித்தர்கள் சொல்லாத பல விடயங்களை நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று தொடர்ந்து நந்தியம்பெருமான் சொல்லி வருகிறார். நற்கருத்துக்கள் எங்கிருந்து யார் மூலமாக வந்தாலும் அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. திருவள்ளுவநாயனார் கூறியதைப் போல, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிற நிலையிலே நாம் ஞானத்தை நந்தியம்பெருமானிடமிருந்து பெற்று பருகி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். இலக்குமடா மங்கென்று இடகலையில் மூட்டி பிசகாமல் சிங்கென்று நடுவே மூட்டு, தலக்குமடா சுழிமுனையில் அங்கென்று நூறு தப்பாமல் ரேசித்தும் பூரித்தும் நில்லு, துலக்குமடா ஓங்காரம் கொண்டு ஏறு சொல்லாதே கைலாசம் தேகமாகும், கலக்குமடா இம்முட்டு நல்ல முட்டு கனமான வாசியிலே இருந்து பாரே. வாசி பழக்கத்திலே என்னையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய ஒரு நுணுக்கத்தை இங்கே நந்தியம்பெருமான் சொல்லுகிறார். இலக்குமடா மங்கென்று இடகலையில் மூட்டி, தொடக்கமே இடகலையை பற்றித்தான் சொல்லுகிறார். அதாவது சந்திரகலையை பற்றித்தான் சொல்லுகிறார். சந்திரகலையிலே வங் என்று மூட்டு என்று குறிப்பிடுகிறார். இங்கே வ என்கிற எழுத்து காற்றை குறிக்கிறது. அதாவது சந்திரகலையிலே சஞ்சரிக்கக்கூடிய காற்றை ஏற்றி புருவ மத்தியத்திலே நிறுத்து என்று சொல்லுகிறார். அப்படி நிறுத்தும் போது என்ன நடக்கும்? அங்கே நெருப்பு பொறி பறக்கும். அதையே இங்கே பிசகாமல் சிங்கென்ற நடுவே மூட்டு என்று குறிப்பிடுகிறார். புருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மத்தியத்திலே சந்திரகலையை ஏற்றி நிறுத்தி பழகினால் அங்கே தீ மூழும், பிரகாசம் என்பது ஏற்படும், ஆத்ம ஜோதி ஏற்றப்படும். தழக்குமடா சுழிமுனையில் அங்கென்று நூறு தப்பாமல் ரேசித்தும் பூரித்தும் நில்லு. இந்த மாதிரியாக நீ செய்யக்கூடிய ரேசகம் பூரகம் என்கிற பயிற்சியை அங்கென்று, அதாவது சந்திரகலையிலே நின்று ஒரு நூறு முறை இடைவிடாது செய் என்று குறிப்பிடுகிறார்.
யோகசாதன பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் எவ்வளவு நேரம் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும் என்கிற வினா நமக்குள்ளே இருக்கும். நந்தியம்பெருமான் இங்கு ஒரு வகையான பயிற்சியை பற்றி சொல்லுகிறார். அதாவது சுவாசத்தை ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய கதி என்கிற பயிற்சியை ஒரு நூறு முறை செய் என்று குறிப்பிடுகிறார். துலக்குமடா ஓங்காரம், இதை செய்தால் உனக்கு ஓங்காரத்தினுடைய தத்துவம் பிடிபட்டுவிடும். நாத ஓசை கேட்கும். உன்னுடைய தேகம் கைலாய தேகமாக மாறிப்போகும். கைலாயம் என்றால் என்ன? நாம் இப்போது பார்த்திருக்கக்கூடிய கைலாயம் என்பது பனிப்படிவங்கள் மூடிய சிகரம். அதிலே எம்பெருமான் ஈசன் சொர்ணமயமாக காட்சி கொடுக்கிறார். இது கைலை மலையின் தோற்றம் என்று நாம் கருதியிருக்கிறோம். அதுபோல இந்த உடல் என்பது புறத்திலே சஞ்சரிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் காரணமாக உடல் முழுவதும் வெப்பத்தை கொண்டதாக இருக்கிறது. ஆனால் இந்த வெப்பத்திற்கான தொடக்கம் என்னவோ ஜீவனில் இருந்துதான் வருகிறது. ஜீவனை சென்று நீ சேர்ந்து விட்டால் உனக்கு சரியான ஞானம் என்பது கிடைத்துவிடும். ஏனென்றால் இந்த முட்டு நல்ல முட்டு என்று குறிப்பிடுகிறார். முட்டுகிறார் முட்டுகிறார் என்று சொல்லுகிறார். எதை முட்ட வேண்டும்? சந்திரகலையை கொண்டு சுழுமுனை மத்தியம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே முட்ட வேண்டும். ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய sidhavithya என்கிற வாசி பயிற்சி இதையே சொல்லிக் கொடுக்கிறது. இதே கருத்தையே இடைக்காடர் பெருமான் பால்கர பால்கர என்று சொல்லுகிறார். புருவ மத்தியத்திலே இருந்து காற்றை ஏற்றி கீழே இறக்கும்போது ஒரு பசுவின் மடியிலே இருந்து பாலை கறப்பதைப் போல கறந்து எடுக்க வேண்டும். அப்படி கறக்கும்போது தொடக்கத்திலே பித்த நீர் இறங்கி வரும், அறுசுவை நீரும் இறங்கி வரும். தொடர்ச்சியாக இந்த பயிற்சி செய்ய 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 தலைக்குள்ளே இருந்து அமிர்தம் என்பது சுரந்து வரும். எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்கிறது. கனமான வாசியிலே இருந்து பார் என்று குறிப்பிடுகிறார். நீ வாசியிலே தொடர்ச்சியாக இருந்து இதை செய்து கொண்டே வா. ஒரு முறை பயிற்சி செய்யும் போது ஒரு நூறு தடவை ஏற்றி இறக்கக்கூடிய பயிற்சியை செய், போதுமானது என்று நந்தியம்பெருமான் இங்கே குறிப்பிடுகிறார். இங்கே வாசியை மூட்டும் விதத்தையும் எத்தனை முறை செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் நந்தியம்பெருமான் நமக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இருந்து பார் பெரியோர்கள் பாதம் கண்டு இடகளையும் பின்களையும் இரண்டும் கூட்டி பறந்து பார் சுழிமுனையை நடுவே மூட்டி சொல்லாதே அங்கென்று சுழியில் ஏறி திறந்து பார் மூலம் என்ற எழுத்தை நாடி சிகாரம் என்ற வாயிலிலே மகிழ்ந்து நின்று தெரிந்து பார் சிகாரம் என்ற ஐந்தெழுத்தும் தெரிசிப்பாய் சிகார வரை தெரிசிப்பாயே. இங்கே ஒரு நுணுக்கத்தை நந்தியம்பெருமான் சொல்லுகிறார். வார்த்தையை சரியாக பாருங்கள்.
தெளிவாகவே விளக்கத்தை இங்கே சொல்லியிருக்கிறார். சொல்லாதே அங்கென்று சுழியில் ஏறி. இங்கே அங், சிங், வங் என்றெல்லாம் வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதிலே சிலரை பார்த்திருக்கிறோம். அங்கென்று சொல்லுவதை சிலர் பாடல் பாடும்போது ஓசை நயத்திற்காக அங்கு வங்கு சிங்கு என்றெல்லாம் எழுதியிருப்பார்கள். இதை அப்படியே சிலர் அங்கு சிங்கு வங்கு என்று சொல்லிக் கொடுப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம், சொல்லிக் கொண்டிருப்பதையும் பார்த்திருக்கிறோம். இது அது அல்ல. அங் என்று சொல்லுவது ஒரு ஓசை நயத்திற்காக சொல்லப்பட்டது. அ என்கிற சந்திரகலையை பற்றியே இங்கே பொதுவாக சொல்லப்படுகிறது. அங்கென்று சொல்லிவிட்ட காரணத்தால் நீ பாட்டுக்கு கண்ணை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்து அங் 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 சிவய நம என்று சொல்லிக் கொண்டிருக்காதே என்று குறிப்பிடுகிறார். இது பீஜமந்திரம். அங் வங் சிங் மங் என்றெல்லாம் சொல்லி நீங்கள் மந்திரத்தை சொன்னால் உங்களுக்கு மூலாதாரம் திறக்கும் என்றெல்லாம் சிலர் தவறாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சரியான பதிலையும் இங்கே நந்தியம்பெருமான் சொல்லியிருக்கிறார். சொல்லாதே அங்கென்று சுழியில் ஏறி திறந்து பார் மூலம் என்ற எழுத்தை நாடி, மனதால் அந்த அ என்கிற எழுத்தை குறிக்கக்கூடிய சந்திரகலையை நினைத்து அமர்ந்திருக்க வேண்டும். இதை அடைய வேண்டும் என்றால் பெரியோர்கள் பாதம் கண்டு இடங்களையும் பின்களையும் இரண்டும் கூட்டி சுழுமுனையை பார் என்று குறிப்பிடுகிறார். பெரியோர்கள், ஞானிகள், மகான்கள், ஏற்கனவே நற்கதியை பெற்றுவிட்டு சித்தர் பெருமக்கள் அவர்களுடைய திருவடிகளை வணங்கி அவர்களிடத்திலே உன்னை அடைக்கலமாக கொடுத்து கொண்டு அவர்கள் காட்டிக் கொடுக்கக்கூடிய பாதையிலே எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் பயணப்படு. நூறு முறை வாசியை பழகிப்பார். அப்போது உனக்கு ஞானம் என்பது கிடைக்கும். இங்கே சொல்லிவிட்டோம் என்பதற்காக அங் சிங் வங் மங் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்காதே, மனதால் அதை நினைத்தால் போதும் என்று குறிப்பிடுகிறார். சிகாரம் என்ற வாயிலே மகிழ்ந்து நின்று தெரிந்து பார் சிகாரம் என்ற ஐந்தெழுத்தும். சிகாரம் என்ற ஐந்தெழுத்து ந ம சி வ ய இந்த ஐந்தெழுத்துக்கள். சிகாரம் என்பது நெருப்பை குறிக்கிறது. இந்த நெருப்பை மூட்டுவதற்கு தேவையானது வகாரம் என்கிற காற்று. இந்த வகாரம் என்கிற காற்று சந்திரகலையை குறிக்கிறது. சந்திரன் மனதை குறிக்கிறது. மனதை கொண்டுதான் நாம் இந்த ஞானத்தை பெற முடியும். அடங்கிய மனமே சத்குரு என்று ஞானபிதா சித்தவேதத்திலே தெளிவாக அருளி செய்திருக்கிறார்கள். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கருதினால் சித்தவேதத்திலே சுவாமி சொல்லிக் கொடுத்த கருத்துக்களை தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். எப்போது நாம் முழுமையான புரிதலை பெறுகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு தூய ஞானம் கிடைக்கும் என்பதே கருத்தாகிறது. தெரிசிப்பாய் எட்டெழுத்தும் ஒன்றதாக தீப ஒளி காணுமடா கணத்திலேதான். வரிசிப்பாய் மூன்றெழுத்தும் ஒடுங்கி நிற்கும் மகத்தான சித்தரெல்லாம் எழுத்தைச் சொல்லார். பரிசிப்பாய் சிங்கு வங்கு இரண்டும் சொல்லார். பாங்கான குண்டலியும் யோகம் பாரு. அரிசிப்பாய் அரியெழுத்து சோதியாகும் அக்கினியின் சுரூபம் அதை அறைகின்றேனே.
நெருப்பின் சொரூபமாக இருக்கக்கூடிய தத்துவத்தை உனக்கு புரியும்படியாக இப்போது நான் சொல்லுகிறேன். தரிசிப்பாய் எட்டெழுத்தும் ஒன்றதாக. எட்டெழுத்து என்று சொன்ன உடனே உடனே ஓம் நமோ நாராயணா என்று சொல்லுவது எட்டெழுத்து மந்திரம், இதுதான் மேன்மைக்குரியது என்று சிலர் சொல்லுவது வழக்கம். இங்கே தெளிவாக சொல்லுகிறார், தரிசிப்பாய் எட்டெழுத்தும் ஒன்றதாக, எட்டு எழுத்துக்களும் ஒரே எழுத்தாக இருக்கிறது, அதை நீ தரிசிக்க பழகு என்று குறிப்பிடுகிறார். எட்டெழுத்தும் ஒரே எழுத்தாக இருக்கிறதா? அது என்ன? அது அ என்கிற எழுத்து. தமிழிலே அ என்கிற எழுத்து எட்டு என்கிற எண்ணை குறிக்கும். எத்தனை அழகாக சந்திரகலையை பற்றி மறுபடியும் நந்தியம்பெருமான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்கள். இதை சரியாக தரிசித்து விட்டால் தீப ஒளி காணுமடா கணத்திலேதான் என்று குறிப்பிடுகிறார். எப்படி? சந்திரகலை சூரியகலை இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து புருவ மத்தியத்திலே முட்டி முட்டி சுழுமுனை வாசலை திறந்துவிட்டால் அந்த வினாடியே, சுழுமுனை கதவம் திறந்த அந்த வினாடியே உனக்கு தீப ஒளி என்பது கிடைக்கும். எந்த தீப ஒளி? ஆத்ம தீப ஒளி, பிரகாசம் என்பது கிடைக்கும். அப்பொழுது ஓரிதழ் கொண்டதாக அந்த தீபச் சுடராக இருக்கும். மெல்ல மெல்ல வாசி கணன்று எழ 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 தீப ஜோதியின் சுடர்கள் விரிந்து கொண்டே போகும், இதழ்கள் விரிந்து கொண்டே போகும். ஆயிரத்தெட்டு இதழ்களை கொண்ட சகஸ்திரதலமாக நீண்ட நெடிய பிரகாசமாக ஆத்ம ஜோதி என்பது அப்போது மாறியமையும். தொடக்கத்திலே ஆத்ம ஜோதியை காண்பதற்கு இந்த ஒற்றை திரி கொண்ட தீபச்சுடரைப் போலத்தான் அங்கே காணும். எப்போது ஒரு சணத்திலே இது கிடைத்துவிடும். இதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு எட்டெழுத்தும் ஓரெழுத்தாக இருக்கக்கூடிய சந்திரகலையை புரிந்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மேலும் சொல்லுகிறார், மூன்றெழுத்தும் ஒடுங்கி நிற்கும் என்று. இந்த மூன்றெழுத்துக்கள் எவை? அ, உ, ம என்று அழைக்கப்படக்கூடிய மூன்று எழுத்துக்கள். அ என்பது எட்டு, உ என்பது இரண்டு, ம என்பது இந்த இரண்டும் சேர்ந்த பத்தாவது எழுத்து. இப்படி நுணுக்கமாக எத்தனை சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எல்லோரும் ஆரம்பத்தில் இதை சொல்லி இருக்க மாட்டார்கள். நந்தியம்பெருமான் இவற்றை விளக்கமாக சொல்லியான பிறகு அவரே சொல்லிவிட்டார், இனிமேல் நாம் சொல்லாமல் இருந்தால் அது சரியாக இருக்காது என்று கருதி அதன் பிறகு வந்த சித்தர்களும் வெளிப்படையாக இந்த நுணுக்கங்களை சொல்ல ஆரம்பித்திருப்பார்கள் என்றே கருத வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் யாருமே சொல்லாத கருத்தை நான் சொல்லுகிறேன் என்று நந்தியம்பெருமான் சொல்லுகிறார். அதன் பிறகு யாரும் சொல்லாதே நான் சொல்லுகிறேன் என்று அனைத்து சித்தர்களும் சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கும்போது நந்தியம்பெருமான் தான் எல்லோருக்கும் மூத்தவர் என்று போகர் முதலாகிய சித்தர்கள் சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். எனவே நந்தியம்பெருமான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் புறந்தள்ளத்தக்கவே அல்ல. மகத்தான சித்தரெல்லாம் எழுத்தைச் சொல்லார். சித்தர்கள் இந்த எழுத்து நுணுக்கத்தை உனக்கு சொல்லி இருக்க மாட்டார்கள். சிங்கு வங்கு இரண்டும் உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். சிங்கு வங்கு என்று சொன்னால் சிங்கு வங்கு சிங்கு வங்கு என்று மந்திரம் போல சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அது உண்மை அல்ல. சி என்பது நெருப்பு, வ என்பது காற்று. காற்றை கொண்டு கனலை எழுப்பக்கூடிய வாசியைத்தான் சொல்ல வேண்டுமே அல்லாது சிங்கு வங்கு என்று ஒரு ஓமைக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகளை மந்திரமாக கொண்டு விடக்கூடாது.
குண்டலி யோகத்தை இதை புரிந்து கொண்டு விட்டால் நீ புரிந்து கொண்டு விடுவாய். அரி என்ற எழுத்துத்தான் ஜோதியாக இருக்கும். அரி என்று இங்கே சொல்லியது பொதுவாக கல்விச்சாலையிலே அந்த நாளிலே பாடம் கற்றுக் கொடுக்கும் போது முதலாவது சொல்லும் போது அரிநமோத்து சிந்தம் என்றே சொல்லி ஆரம்பிப்பார்கள். அரி என்பது தொடக்கம். அ என்கிற எழுத்தை அது தொடக்கமாக சொல்லுகிறது. எல்லா உலகங்களும் இந்த அ என்கிற எழுத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. இது தொடக்கம் என்றாகிறது. எல்லா வகையிலும் ஞானிகள் மகான்கள் இதை பற்றி புரிந்திருந்தார்கள். பைபிளிலே கூட ஒரு வசனம் சொல்லப்பட்டு வாசித்ததாக நினைவு. ஆதியிலே ஒரு எழுத்து இருந்தது. அந்த எழுத்து என்பது ஆண்டவராக இருந்தது. அந்த எழுத்தே இந்த உலகை சிருஷ்டித்தது என்றெல்லாம் கொள்ள சொல்லுவார்கள். இங்கேயும் அரி என்கிற எழுத்தை பற்றி சொல்லுகிறார், தொடக்க எழுத்தை பற்றி சொல்லுகிறார். இந்த உலகம் முழுவதும் எம்பெருமான் ஈசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எம்பெருமான் ஈசனை பற்றி புரிந்து கொள்வதற்கான தத்துவம் முதல் எழுத்தாகிய அ என்கிற எழுத்திலே தொடங்குகிறது. அக்னியின் சொரூபம் என்பது அதுதான். இதை செய்யும் போது என்ன ஏற்படும் தெரியுமா? இந்த வாசியை முறையாக பயின்று நூறு முறை ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது உங்கள் உடலிலே வெப்பம் மூளும். அந்த வெப்பத்தின் காரணமாக பற்பல விதமான துன்பங்களும் உங்களுக்கு ஏற்படச் செய்யும். இதை எப்படி தாங்கிக் கொள்வது, இந்த வெப்பத்தை தாங்குவதற்கு என்னதான் செய்வது என்கிற வேதனையும் துன்பமும் நமக்கு இருக்கும். மருத்துவரை நாடிச் சொல்கிறோம், அவர் கொடுக்கக்கூடிய மருந்துகளை உட்கொள்கிறோம். சில சமயங்களில் மருத்துவர்கள் இதையெல்லாம் செய்யாதே, செத்துப்போவாய் என்று மிரட்டுவதை பார்க்கிறோம். வாசி பழகினால் செத்துப்போவாய் என்று சிலர் சொல்லியிருப்பதையும் கூட நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இதை செய்யும் போது வெப்பம் மூளத்தான் செய்யும். அந்த வெப்பத்தை எப்படி தணித்துக் கொள்வது என்கிற வினாவுக்கான விடையையும் நந்தி எம்பெருமான் சொல்கிறார். காத்திருங்கள் நாளை வரையிலும். நாளைய பதிவிலே இந்த வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்கான வழி என்ன என்பதை பற்றி நந்தியம்பெருமான் சொல்ல கேட்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.